ஹலோ வீவர்ஸ், நூறு வருடத்திற்கு பிறகு மிக மிக அபூர்வமான சனி தோஷத்தை போக்கி தரக்கூடிய சனி விநாயகர் சதுர்த்தியானது நாளைய தினத்துல வரப்போகிறது. நாளைய தினத்துல வெறும் ஐந்து நிமிடம் ஒதுக்கி உங்களுடைய வீடுகள்ல எந்த வழிபாடுகள் செய்தாலும் சரிங்க, அந்த வழிபாட்டோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வைத்து விடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை விதமான துன்பங்களும் கஷ்டங்களும் பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கடன் பிரச்சனைகள் தீர்ந்து செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான தீப வழிபாடு அப்படின்னே சொல்லலாங்க. எனவே நம்முடைய வாழ்க்கையவே நமக்கு பிடித்தமான முறையில மாற்றியமைத்து தரக்கூடிய இந்த ஒரு அற்புதமான பூஜையை செய்வதற்கு நம்முடைய வீடுகளில் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த பொருட்கள் மட்டுமே இருந்தால் போதுங்க. அதாவது அச்சு வெல்லம், வெற்றிலை மற்றும் காகத்துக்கு ஒரு சில சாதங்களை நம்ம வச்சுட்டு வந்தாவே போதுங்க. நிச்சயமாக நம்ம நினைச்சது நடப்பதோடு அடுத்து வரக்கூடிய முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களுமே எந்தவித கஷ்டங்களும் இன்றி விநாயகருடைய பரிபூரணமான ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நம்ம சிறப்பாக வாழலாம். பொதுவாகவே எல்லோருக்கும் பிடித்த இஷ்ட தெய்வமாக முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடியவர் தாங்க இந்த விநாயகர் பெருமான். விநாயகரை வழிபாடு செய்து கொண்டாலேயே அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கி நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே காரிய வெற்றியை உண்டு பண்ணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. அதனால தான் எந்த பிற கடவுள்களை வழிபாடு செய்வதாக இருந்தாலும் சரிங்க, முக்கியமான சில சடங்கு சம்பிரதாயங்கள் நம்முடைய வீடுகளில் கோவில்களில் செய்வதாக இருந்தாலும் சரிங்க, ஃபர்ஸ்ட் விநாயகரை வழிபாடு செய்து கொண்டு தான் அந்த செயலையே தொடங்க ஆரம்பிப்பாங்க. அப்படி செய்கின்ற பட்சத்துல அந்த என்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நம்ம நினைச்சோமோ அது தங்கு தடையின்றி எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் நம்ம சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஏதாவது நம்ம எழுத போகிறோம், ஏதாவது பொருட்கள் வாங்க போகிறோம் அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம எழுதவே ஆரம்பிப்போம். அதுலேயும் ஏன் நாமளே கூட சின்ன வயசில் இதெல்லாம் பண்ணியிருப்போம். இன்றைய நாள் வரைக்குமே கூட பார்த்தீங்கன்னா நம்ம நம்மில் ப பெரும்பாலானோர் இந்த ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தாங்க இருக்கோம். புதுசாக ஒரு நோட்டு வாங்கினாலோ இல்லைனா வந்து ஏதாவது கணக்கு எழுதி வைப்பதாக இருந்தாலும் பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு தான் ஆரம்பிப்போம். இப்படி செய்கின்ற பட்சத்தில் நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பார்த்தீங்கன்னா நமக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட விநாயகரை வழிபாடு செய்வதற்கு உரிய மிக அபூர்வமான சிறப்பான நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. அதாவது விநாயகர் சதுர்த்தியாக நமக்கு வந்திருக்குங்க. ஆவணி மாதத்துல வளர்பிறை வர வரக்கூடிய சதுர்த்தியை தான் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லி நம்ம சிறப்பாக வழிபாடு செய்து கொண்டு இருக்கின்றோம். அதுலயும் நாளை வந்திருக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு இன்னுமே கூடுதல் சிறப்பு இருக்குங்க. காரணம் என்னன்னா சனிக்கிழமையில வந்திருக்கு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நவக்கிரக தோஷமாக இருந்தாலும் சரி, சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களை அனுபவிப்பவர்களாக இருந்தாலும் சரிங்க, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்யுங்க அப்படின்னு தான் எல்லோருமே சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, விநாயகரை வழிபாடு செய்து கொண்டால் நவக்கிரக தோஷங்கள் நீங்குவதோடு சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புராண காலங்களில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து சனீஸ்வர பகவான் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒன்று கேட்டிருப்பாரு. அதாவது என்னை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் இல்லாம அவங்களுக்கு நீ நல்லாசியை வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதன் விளைவாக தான் பார்த்தீங்கன்னா இன்றளவுக்குமே விநாயகர் வழிபாடு செய்து கொண்டால் சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் நமக்கு தீர்ந்து கொண்டு இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட சனி பகவானுக்கு உரிய நாளாக இருக்கக்கூடிய இந்த சனிக்கிழமை அன்றே இந்த ஒரு விநாயகர் சதுர்த்தியும் சேர்ந்து வந்திருப்பது இன்னுமே அதீதமான கூடுதல் சிறப்பம்சமாகவே அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த ஒரு அற்புதமான நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. நாளைய நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக அச்சு வெல்லம் மற்றும் வெற்றிலையை வைத்து எளிமையாக இந்த பரிகாரத்தை செய்து உங்களுடைய தலையெழுத்தையே உங்களுக்கு பிடித்தமான முறையில மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். இந்த பூஜைகளை எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று தான் விநாயகர் சதுர்த்தியானது வந்திருக்குங்க. அதாவது சனியை விரட்டக்கூடிய சதுர்த்தி அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தை நம்ம சிறப்போடு சொல்லலாங்க. அந்த அளவிற்கு மகிமைகளானது இருக்குங்க. நாளைய நாள் சரியாக பார்த்தீங்கன்னா நாலரை மணியில இருந்து அஞ்சரை மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா நீங்க சிறப்பான பூஜைகளை ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி செஞ்சிடுங்க. ஏன்னா வந்து அஞ்சரை மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதி முடிவடையுதுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து அதற்கு முன்பாகவே செஞ்சிடுங்க. இல்லைன்னா மதியம் வேளை பதினோரு மணியில இருந்து ஒன்றரை மணி வரைக்குமே சிறப்பு பூஜைகள் செய்வதற்கு ஏற்ற ஒரு அருமையான நேரமாகவும் இருக்குங்க. ஸோ நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக்கோங்க. களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை செய்கிறவங்க தாராளமாக செய்யலாம். அப்படி இது போன்றெல்லாம் எனக்கு எதுவும் செய்ய தெரியாதுங்க, ஜஸ்ட் நான் மனசார பார்த்தீங்கன்னா இந்த நாளில் வந்து விநாயகரை வழிபாடு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் சரிங்க. நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா சரியாக மாலை நேரம் நாலு முப்பது மணி அளவில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு உரிய படம், சிலை எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு பதினோரு அருகம்புல் என்ற எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு நீங்கள் மாலை கட்டி அணிவிச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் தனியாக பார்த்தீங்கன்னா பதினோரு அருகம்புல்லை வச்சிருங்க. அதே போல் நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அருகம்புல்லை தலையில் வச்சு குளிச்சுட்டு வாங்க. இதனால் ஏதாவது தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உடனடியாக நிவர்த்தி பெற ஆரம்பிக்குங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தாம்பூல தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தட்டில் பச்சரிசியை கொட்டி பரப்பி வச்சிருங்க. அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு வெற்றிலையே வைக்கணுங்க. ஒரு வெற்றிலை, அதற்கு பக்கத்திலேயே இன்னொரு வெற்றிலை வச்சிருங்க. பிறகு அச்சு வெல்லம்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையாக இருந்தாலும் சரி, சாதாரணமான சூப்பர் மார்க்கெட் எங்கேயா இருந்தாலும் சரிங்க, அச்சு வெல்லம் கிடைக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து குழி போல் இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த அச்சு வெல்லத்தை வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. அந்த அச்சு வெல்லத்தை பார்த்தீங்கன்னா அந்த வெற்றிலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா வைக்கணுங்க. அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நெய்யை ஊற்றிட்டு பஞ்சுத்திரியை போட்டு நீங்கள் தீபத்தை ஏற்றி விடுங்க. தீபத்தை ஏற்றுவதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அருகம்புல், அந்த பதினோரு அருகம்புல் சொல்லியிருந்த இல்லையா, அதை வந்து வலது உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் பதினோரு முறை உச்சரித்து கொண்ட பிறகு பார்த்தீங்கன்னா அந்த தீபத்தை ஏற்றுங்க. இந்த தீபம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் தான் இருக்கும். ஸோ கொஞ்ச நேரம் இருந்தாலும் பரவாயில்லைங்க. அச்சு வெல்லத்தில் நம்ம தீபம் ஏற்றும் போது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அத்தனை விதமான சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் போக்கி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நாளைய தினத்தில் செஞ்சு செஞ்சு செஞ்சிடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா பொரி, அவல், பொட்டுக்கடலை இது போன்ற இதையும் நம்ம பிரசாதமாக வைக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்பவே பிடிச்சது அப்படின்னா கொழுக்கட்டை, அதே போல் சுண்டல், லட்டு போன்ற பலகாரங்களையும் செஞ்சு வைக்கலாம். உங்களால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா அவல், பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரை இதை கலந்து பார்த்தீங்கன்னா நிவேதனமாக வச்சுட்டு நான் நீங்கள் தாராளமாக நான் சொன்னேன் இல்லையா, எளிமையான முறையில் இந்த பூஜைகளை உங்களுடைய வீடுகளில் செஞ்சு மனதார நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்துக்கோங்க. அடுத்து வரக்கூடிய முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் எந்தவித சங்கடங்களும் இருக்காதுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிந்தோ தெரியாமலேயோ இன்னைக்கு விநாயகரை மட்டும்தான் நீங்கள் வழிபாடு செய்வீங்க. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள், பாதிப்புகள், நவக்கிரக தோஷங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உடனடியாக நீங்க ஆரம்பிக்குங்க. இது எல்லாமே நீங்கிருச்சு அப்படின்னாவே தன்னால் ஒவ்வொன்றாக நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அப்போதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றமானது ஏற்படுங்க. இந்த ஒரு சில விஷயங்கள் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சூட்சுமமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சிலருக்கு தெரியாது. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்லுவாங்க, விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டேன், என்னுடைய தடைகள் எல்லாமே நீங்கி இனி நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நடந்திருக்கு அப்படின்னு பலருமே சொல்லுவாங்க. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்னன்னா இது போன்ற சில காரணங்கள் தான். அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா சில கிரகங்களுடைய அமைப்பு சரிவர இல்லாமல் இருக்கும். இது மாதிரியான சில பிரச்சனைகளால தான் நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து ஏதாவது ஒரு சில சங்கடங்களை சஞ்சி சந்தித்துட்டு இருக்கோம். எது செய்தாலுமே அதுல காரிய வெற்றியும் உண்டாகாம இருக்கின்றது. ஸோ இப்படி நம்ம விநாயகரை வழிபாடு செய்யும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு இது போன்ற அனைத்து விதமான தோஷங்களும் நீங்குவதோடு நல்லதும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றாக இந்த தோஷங்கள் நீங்கிருச்சுனாவே உங்களுக்கே தெரியும் நல்லது ஆட்டோமேட்டிக்காக தன்னால் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்குங்க. இதனால தான் விநாயகர் வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமேட்டு உடனே பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில நல்லது நடப்பதற்கு பின்னணியில இருக்கக்கூடிய ஒரு மர்மமான காரணமும் இதுதாங்க. அதுலேயும் நாளைய தினத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு உரிய சனிக்கிழமையில வந்திருப்பது இன்னுமே சிறப்பம்சமாக இருக்குங்க. ஸோ இந்த நாளில் வந்து முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா காக்கைகளுக்கு உணவை நீங்கள் வச்சுட்டு வாங்க. கருப்பு எள்ளு கலந்த சாதத்தை வச்சுட்டு வாங்க.
வச்சுட்டு வாங்க. சுத்தபத்தமாக குளித்து முடித்து பார்த்தீங்கன்னா ஒரு கடவுளுக்கு எப்படி நிவேதனம் படைப்பீங்களோ அதே போல் சுத்தபத்தமாக நீங்கள் வந்து சாதத்தை வடித்து அதில் நீங்கள் கருப்பு எள்ளை கலந்து அதை நீங்கள் காகத்திற்கு வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு சனி நாள் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் குறைய ஆரம்பிக்குங்க. அதோடு பார்த்தீங்கன்னா நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் கோவில் இருந்தால் அங்கே போய் எள்ளு எண்ணெயில் தீபம் இரண்டு ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இன்னுமே அதீதமான பலன் கிடைக்குங்க. இது நீங்கள் செஞ்சாலும் செய்யலைனாலும் நீங்கள் இந்த நாளில் விநாயகரை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாகவே உங்களுக்கு அனைத்து விதமான நல்லதும் உடனே நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.